சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும்.
திடனற்று போகிற பொழுது நம்மை திடப்படுத்துகிறவரும், பலனற்ற வேளைகளை நமக்கு பலன் கொடுக்கிறவரும், தனிமையில் இருக்கிற பொழுது நமக்கு துணை புரிகிறவருமாய் இருக்கிற நம் ராஜாதி ராஜா இயேசு கிறிஸ்துனுடைய பிரசன்னத்தோடும் அவருடைய நாமத்தின் ஆசீர்வாதத்தோடும் பரிசுத்த ஆவியானுடைய பலப்படுத்தல் உங்களுக்குள்ளே பெருக வேண்டும் என்று சொல்லி உங்களை வாழ்த்தி, விடுதலையின் சத்தியம் இந்த நிகழ்ச்சி மூலமாக நீங்கள் ஆசீர்வதிப்பது மாத்திரமல்ல, உங்களுக்கு தெரிந்த பிற நபர்களுக்கும் நீங்கள் இதை அறிமுகப்படுத்தி அவர்களுக்கும் இதை ஆசீர்வதிக்க வேண்டிய வழியை திறந்து கொடுக்கிற காரியத்தை செய்து கொண்டிருக்கிறதை நினைத்து கர்த்தரை துதித்து, உங்கள் வாழ்க்கை தேவனுக்காக முழுமைப்படுத்தப்பட்ட, முழுமையாய் பலப்படுத்தப்பட்ட, தேவனுக்குள்ள முதிர்ச்சிக்குள்ளாக்கப்பட்ட காரியத்தில் வருவதற்கு தேவையான இந்த சத்தியத்தை இப்பொழுது உங்களுக்கு கொண்டு வருகிறோம். தெய்வீகமற்ற நொறுக்கப்படுதலுக்குள்ள இயேசு கிறிஸ்து மூலமாய் நாம் பெற வேண்டிய பரிசுத்த ஆவியானுடைய ஊழியம். நமக்குள்ளாக தெய்வீகமற்ற நொறுக்கப்படுதல் இருக்கிறது மிதமிஞ்சின விதத்தில் வெளிப்படுவதை குறித்து பேசிக்கொண்டு வந்தேன். இன்றைக்கு நமக்கு எல்லாருக்கும் தெரியும், உலக அளவில் பார்த்தீங்கன்னா அதிகமான மக்கள் தங்களுக்கு மனது சம்பந்தப்பட்ட பிரச்சனை அல்லது அவங்களுடைய சிந்தனைக்குள் காணப்படுகிற குழப்பம், போராட்டம், பயம், நடுக்கம், இது போன்ற மன சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு இன்னைக்கு விசேஷித்த மருத்துவமனைகளும் மருத்துவர்களும் இதற்காக தேர்ச்சி பெற்றுள்ள அநேகர் இருக்கிற நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதில் ஒரு பகுதி பார்த்தீங்கன்னா இன்றைக்கு இந்த சைக்காலஜி என்று சொல்லப்படுகிற உளவியல் மனோதத்துவ மருத்துவ முறை. இந்த மக்கள்கிட்ட இப்படிப்பட்ட மருத்துவ சிகிச்சை முறையில் போகும்பொழுது அவங்க இந்த தெய்வீகமற்ற நொறுக்கப்படுதல் மிதமிஞ்சி வெளிப்படுகிற அந்த தன்மையை அவர்களுக்கு பயன்படுத்துகிற வார்த்தை என்னென்னா, ஒரு நபருக்குள் காணப்படுகிற பல நபர் தடுமாற்றம் என்று ஒரு பேரை கொடுக்குறாங்க. அல்லது ஒரு நபருக்குள்ளே காணப்படுகிற நிலையற்ற அடையாள தடுமாற்றம் என்று சொல்லி இதற்கு ஒரு பேர் கொடுக்குறாங்க. ஒரு நபர் தான், ஆனால் அவருக்குள்ள திடீர்னு பார்த்தா ஒரு சின்ன பிள்ளை மாதிரி பேசுகிறார், திடீர்னு பார்த்தா இப்படி பேசுகிறார் என்று சொல்லி ஒரு நபருக்குள்ள பல நபர் காரியங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு பேர் வைக்கிறாங்க. இது அவங்க கொடுக்கும் பொழுது தீர்வு நிரந்தரமாக அவங்க கொடுக்க முடியாது. ஆலோசனை கொடுக்கலாம், அதுக்கப்புறம் அந்த மனதின் செயல்பாட்டை மட்டுப்படுத்தி மந்தப்படுத்திருக்க வேண்டிய மாத்திரை மருந்துகளை கொடுக்கலாம், தூங்க வைக்கலாம், எவ்வளோ அவங்க செய்ய முடியும். ஆனால் விடுதலை என்பது பரிசுத்த ஆவியானவர் கொடுத்தால் ஒழிய இப்படிப்பட்ட மனவியாதி சம்பந்தப்பட்ட காரியங்கள், உளவியல் மூலமாய் சொல்லப்படுகிற மனோதத்துவ முறைகளில் கொடுக்கப்படுகிற காரியங்களுக்கு கொடுக்கப்படுகிற ஆலோசனைக்குரிய காரியங்களோ மருத்துவ சிகிச்சைக்குரிய காரியங்களோ முற்றுப்புள்ளி வைக்கப்பட முடியாத ஒரு காலகாலமாய் தொடர்கிற மரணம் வரைக்கும் நீடிக்கிற ஒன்றாக தான் இருக்க முடியும். அதனால ஆவியான சொன்னார், இல்லை, நான் உனக்குள்ளே வரும் பொழுது உன்னுடைய ஆவிக்கும் நான் கரிசனைப்படுகிறவராக இருக்கிறேன், உன்னுடைய ஆத்துமாவுக்கும் நான் கரிசனை கொடுக்கிறவராக இருக்கிறேன், உன்னுடைய சரீரத்துக்கும் நான் கரிசனைப்படுகிறவராக இருக்கிறேன் என்பதை நீ அறிந்து கொள்வாயாக. என்னிடத்தில் வரும் பொழுது இந்த உலக ரீதியாக மனவியாதி போன்ற மருத்துவமனை சிகிச்சைகளுக்குள்ளே போய் நீ வேதனைப்பட்டு முழுமையான சுகம் இல்லாமல் கட்டப்பட்ட நிலைமைகளை தள்ளப்பட்டு மந்த நிலைமைக்குள்ளே போகாதபடிக்கு ஒரு மாற்றத்தை உருவாக்கன்னு சொல்லி ஆண்டவர் சொல்லிக் கொடுக்கிறார். அப்போ இன்றைக்கு இந்த உலக உளவியல் ரீதியாக சொல்லப்படுகிற மனோதத்துவம் என்று சொல்லப்படுகிற காரியங்களுக்குள்ளே இருக்கிற இந்த தாக்கத்திலே அவர்கள் பயன்படுத்துகிற பா வார்த்தைகளும் ஒரு நபருக்குள்ளாக உள்ளே நொறுக்கப்பட்ட பகுதியில் இருக்கிறது என்பதை அடையாளப்படுத்துகிற ஒரு பதமாக இருக்கிறது. அது போன்ற காரியங்கள் நீங்கள் பா ஒருவேளை உங்களை குறித்து சொல்லப்பட்டிருக்குமானால், அல்ல மற்றவங்க அப்படிப்பட்ட காரியத்தை எனக்கு சொல்லியிருக்காங்கன்னு சொன்னால், நீங்கள் அதை பார்க்கிற பொழுது புரிந்துக்கொள்ள, இது ஒரு நொறுக்கப்படுதலுடைய பகுதி, அது சுகமாக்கப்பட வேண்டிய தேவையாக இருக்கிறது. அந்த சுகத்தை ஆவியானவர் நிச்சயமாய் கொடுத்து ஒரு நபரை சரியாக்கி துக்கத்திலிருந்தும் உடைக்கப்பட்ட காரியத்திலிருந்தும் குழப்பத்திலிருந்தும் பயத்திலிருந்தும் திகிலிருந்தும் அதிர்ச்சியிலிருந்தும் ஒரு விடுதலையான காரியத்தை பெற்றுக்கொண்டு ஜெயம் எடுக்க உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். எங்களை நடத்துகிறவரே, எங்களை பலப்படுத்துகிறவரே, உங்களுடைய அன்பு பிரசன்னத்துக்குள்ள நாங்கள் எல்லாரும் நிற்கிறோம். உம்முடைய சமூகத்திலிருந்து வருகிற இந்த பல நபர் தடுமாற்றம், ஒரு நபருக்குள்ள காணப்பட திடீர் திடீர் ஏற்படுகிற பல ஆள் தன்மைகள் வெளிப்படுகிற முறைகள், இதெல்லாம் மாற்றப்பட்ட ஒரு காரியம். எங்களுக்குள்ள மக்களுக்குள்ள கொண்டு செல்லப்படுவதற்கான சத்தியத்தை எங்களை எடுத்து கொண்டு செல்வீராக, கொண்டு வந்து மக்களை பயன்படுத்தி ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல தகப்பனே, ஆமென். God bless you.